ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Guruuthra. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அம்மாவோட நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி வைக்கிறாங்கங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதை பிடிச்சிருவாங்க, அது வரைக்கும் மேட்டும். பிடிச்சி கட் பண்ணி வெந்நீர்லேயும் வச்சு அமுக்கியாச்சு. இப்போ இந்த முடியெல்லாம் பிச்சுட்டு மஞ்சள் தடவி வாட்டிட வேண்டியதான். க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ பாருங்கள், முடியெல்லாம் ஃபுல்லாக பிச்சுட்டாங்க. இப்போ அடுத்தது வந்து மஞ்சத்தூளை தடவி வாட்டிட வேண்டியதான். மஞ்சத்தூள் தடவுலன்னா என்னமோ திருப்பி முடி முளைக்குமா, அதனால மஞ்சத்தூளை தடவி வாட்டிட வேண்டியதான். ஃபுல்லாக மஞ்சத்தூளை தடவி அடுப்பில் வச்சு வாட்டணுமாமா.
மேலே முளைக்கிறது வரும்.
இதை அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் வாட்டிடலாம். வாட்டிட்டு போட்டால் நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி இப்படி தான் செய்யணுமா? நாட்டுக்கோழி. தம்பியால் இந்த கோழியை தூக்கவே முடியல, அதுக்கு வெயிட்டாக இருக்கான். இதை நாங்கள் சமைக்க போகிறோம். சமைச்சு எப்படி இருக்குது, சமைக்கிற வீடியோவும் வரும், சாப்பிட்ற வீடியோவும் வரும். எப்படி இருக்குன்னு வீடியோவில் சொல்கிறோம். செய்யலாமாடி? Okay, Done.
Okay, done.
கொட்டிட.
அம்மா.
இருமா இருமா வரமா. இதோ பாரு, ஆத்தா வந்து கோழி நறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மறந்துட்டேன்.
இதுக்கு தேவையான எல்லா பொருளையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அரைக்கிறதுக்கு தேங்காய், இது கூட மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், இதையும் ஒன்றா அரைச்சிக்கலாம். பூண்டு, இஞ்சி, இது ரெண்டுத்தையும் ஒன்றா அரைச்சிக்கலாம். வெங்காயம், தக்காளி, ஸ்பைசஸ், அவ்வளோதான். இதெல்லாம் வச்சு தான் நம்ம நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம். வைக்க போகிறேன் இல்லை, வைக்க போகிறாங்க அம்மா. அதனால் குழம்பு எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து குக்கரை வச்சாச்சு. இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயும் கொஞ்சம் ஆயிலும் கலந்து சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிட்டு கொஞ்சமாக ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வந்து இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. கறி வச்சுருக்க கறியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
மஞ்சள் பொடி கம்மியான.
இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வாட்டும் போதே மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். அப்புறம் கலந்த மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், தேவையான அளவு. சிக்கன் தூள் கொஞ்சம்,
காரம் வந்து கம்மியாக போட்டுக்கலாம்.
கார மிளகாத்தூள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்கிடலாம். உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி குக்கரை மூடி விசில் வச்சிடலாம். எத்தனை விசில்மா?
10 விசில் வரணும்.
5 விசிலுக்கு மேலேயே வைக்கலாமா, ஏன்னா நாட்டுக்கோழி தானே, அப்போ தான் நல்லா வேகும். தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் இதோட கூடயே சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி. இது என்ன கோழி? மாட்டுக்கோழி இல்லைடா, நாட்டுக்கோழி.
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 மாட்டுங்க கோழி.
கோழி. விசில் 6 விசில் வச்சு எடுத்து திறந்தாச்சு. வாசனை சும்மா கம கமன்னு வருது. சாப்பிட்டு பார்க்க வேண்டியதான் எப்படி இருக்குன்னு. கரண்டியில் எடுத்து காட்டுமா. நீங்களும் இதே ஸ்டைலில் வச்சு பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
மொத்தமாக இருக்கிற மாதிரி.
நல்ல வாசமாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.